தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க, வைத்தியரை நாடி போக வேண்டியதே இல்லை அப்படிங்கிறது ஒரு ஆங்கில பழமொழி. இதுல இருந்து ஆப்பிள் எவ்வளவு சத்து நிறைஞ்சது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆப்பிள் பழத்துல 100க்கு 0.4 பங்கு புரோட்டீனும், 0.1 பங்கு கொழுப்பும், 0.1 பாஸ்பேடும், 1.7 பங்கு இரும்பும் இருக்கு. அதோட சர்க்கரை, பொட்டாசியம், சோடியம், விட்டமின் சி இது எல்லாமே இருக்கு. ஆப்பிள் பழத்துல ஒரு விதமான அமிலம் இருக்கு. இதுக்கு சர்க்கரை போல எரிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதும் விசேஷமா இருக்கு. ஆப்பிளை தினசரி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பற்களை பாதுகாக்கும், ஈறுகள்ல வலி, ரத்தம் வர்றது இது எல்லாமே ஏற்படாது. ஆப்பிளை நல்லா மென்னு சாப்பிடணும். ஆப்பிள் பழத்துல பாஸ்பரஸ் இருக்கிறதால மூளைக்கு பலம் தரக்கூடியதா இருக்கு. மூளை கோளாறுனால அவதிப்படக்கூடியவங்களுக்கு ஆப்பிள், பேரிச்சம்பழம் தினசரி எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா குணமாகறத பார்க்க முடியும். இனிமேல் நம்மளுடைய லைஃப்ல டெய்லியும் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.